பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை எனது பட்டையை தீட்டு யூடியூப் சேனலில் கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு வணக்கம். ஒழுங்கு என்பது என்ன? எல்லாம் ஒழுங்காக இருப்பதுதான் ஒழுங்கா? எல்லாம் என்பது பொருள்களுக்கு மட்டும்தானா? மனம் ஒழுங்காக இருக்கிறது என்பதை எல்லோராலும் கண்டுபிடித்து விட முடிகிறதா? ஒழுங்குக்கென விதிகள் இருக்கிறதா? அவை எல்லோருக்கும் பொதுவானதா? பொதுவான ஒன்று எப்படி ஒழுங்காக இருக்க முடியும்? ஒழுங்கை யார் திறந்து விடுகிறார்கள்? யார் மூடி வைக்கிறார்கள்? ஒழுங்கோடு இருப்பதுதான் ஒழுங்கென்றால் ஒழுங்கு வேறெங்குமே இருக்க வாய்ப்பில்லையா? ஆணுக்கானது, பெண்ணுக்கானது, குழந்தைகளுக்கானது, முதியவர்களுக்கானது, ஆசிரியர்களுக்கானது, மருத்துவர்களுக்கானது, தெய்வங்களுக்கானது என ஒழுங்கின் விதிகளை கட்டமைத்தது யார்? ஒழுங்கால் ஒரு ஒழுங்கோடு இருக்கவே முடியாதா? ஒரு ஒழுங்கோடு பூட்டி வைத்திருப்பவற்றின் மேலும் தூசி படிவது ஏன்? சுத்தமாக இருப்பது, பரிசுத்தமாக இருப்பது, சீராக இருப்பது, பார்க்க அழகாக இருப்பதுதான் ஒழுங்கா? ஒரு ஒழுங்கோடுதான் மழை பெய்கிறதா? வெயில் அடிக்கிறதா? காற்றடிக்கிறதா? இயற்கை அழகாக இல்லையா? ஒழுங்கு, ஒழுங்கு, ஒழுங்கு. ஒழுங்குதான் எல்லாவற்றையும் கலைத்து போடுகிறது. ஒழுங்குதான் எல்லாவற்றையும் ஒழுங்காக இல்லாமல் செய்கிறது. ஒழுங்காக இருப்பவற்றின் மேல்தான் எல்லா ஒழுங்கும் பரேடு நடத்துகிறது. எல்லாமே ஒழுங்காக இருந்தால் ஏன் இந்த வறுமை? ஏன் இந்த பிரிவினைகள்? ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள்? ஒழுங்கு என்பது ஒன்றா, ஒன்றுக்குள் ஒன்றா? இத்தனை கேள்விகளை எழுப்புகிறது ஒளிர்விதை எனும் கவிதை தொகுப்பில் கனிமொழி ஜி எழுதிய இக்கவிதை. உன் அறைக்குள் நுழைந்த போது எல்லாம் இடம் மாற்றப்பட்டிருந்தது அல்லது ஒழுங்குபடுத்தப்படவில்லை. உதறப்பட்ட கால் அணிகள், இடரும் காலி போத்தல்கள், காற்றில் அடித்து கொள்ளும் சாளரத்தின் கதவுகள், தரையில் தவழ்ந்த நிலையில் செய்தித்தாள்கள், படுக்கையில் கவிழ்ந்தவாறு சில புத்தகங்கள், மூலையில் வட்டமான ஆடை அவிழ்ப்புகள். ஒரு முழுதான ஒழுங்கின்மையில் உன் அறை எப்போதும் ஒரு இயக்க நிலையில் இருக்கிறது. அதனதனிடத்தில் பொருத்தி சடல நிலையில் இருந்த என் அறையை விட்டு சற்று முன் வெளியேறி இருந்தேன். ஒழுங்கோடு இருத்தல் என்பது சடல நிலைக்கு சமானம் இல்லையா என்கிற கேள்வி என்னை பொறுத்து சரி என்றே படுகிறது. அதனதை அதனதனிடத்தில் அவ்வளவு எளிதில் பொருத்திவிட முடியுமா? பொருத்திவிட்டோம் என்பது யாரை எதன் பொருட்டு நமக்கு நாமே செய்து கொண்ட சமாதானங்கள். எல்லாமே ஒழுங்காக இருப்பதாக நாம் யாருக்காக நாடகமாடுகிறோம்? எல்லாமே ஒழுங்காக இருப்பதான பாவனைகளின் பின்னணியில் எது இயங்குகிறது? அதீத ஒழுங்குடன் ஒரு பக்கம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. மிகவும் அக்கறையுடன் ஒரு பக்கம் உயர்ந்து விடாதபடி தன் ஒழுங்கு பேண கற்றுத்தரப்படுகிறது. தெரியாமல் தான் கேட்கிறேன், ஒழுங்கு எத்தனை வகைப்படும் என்ற கனிமொழி ஜியின் கேள்விக்கு நம்மிடம் பதில்களே இல்லை. ஆண் பெண் நட்பென்பது எவ்வாறு இருக்க வேண்டும்? பூவைப் போல, பொன்னைப் போல, கற்பைப் போல, தெய்வாம்சம் போல? அவையெல்லாம் அதீத கற்பனைகள். அது ஒரு இறகால் தொடுதல் போல, அப்போது ஏற்படும் விவரிக்க முடியா சிலிர்ப்பு போல, அந்த இறகு கிளர்த்தும் ஒரு பறவையின் பறத்தல் போல, அந்த இறகு வருடும் ஆள் காயத்திற்கான மருந்து போல, இறகின் வண்ணம் போல, இலக்கற்ற உதிர்தல் போல என்பதை ஒரு பறவை இறகு, ஏதோ ஒரு பறவை இறகு, கருப்போ சாம்பலோ நீலமோ ஏதோ ஒன்று, அவனுக்காக பறவை அமரும் இடங்களிலெல்லாம் ஓடி ஓடி போய் தேடினேன். ஒரு மஞ்சள் நிற இறகொன்றை பழுத்த இலைகளுக்கிடையில் கண்டெடுத்தேன். பறவையின் பெயரை கேட்டேன். எவருக்கும் தெரியவில்லை. தாழ்ந்த இமைகளுடன் அவனிடம் கொடுத்து படித்த பக்கத்தை அடையாளம் காண கொள்ளென்றேன். அவன் பறவையை பற்றிய கேள்வியை கேட்கவே இல்லை. கண்களை மூடி வருடிக் கொண்டிருந்தான். பின்கழுத்து மின்சூட்டில் கிறங்குகிறேன் என்கிறார் கனிமொழி. மஞ்சள் நிற இறகு, பழுத்த இலைகள், படித்த பக்கம் என்பன இறந்த அல்லது வயது முதிர்ந்த காலத்தின் குறியீடென கொண்டால் கூட இங்கு நிகழும் இறகு வருடுதலில் ஆசாபாசம் வெளிப்படுவதற்கு பதில் அன்பின் மிகுதிதான் வெளிப்பட்டிருக்கிறது. வாலாட்டி கொண்டு வந்து முகமெல்லாம் ஈரப்படுத்தி குதியாட்டம் போட்டபின் அருகிலேயே படுத்துறங்கும் வளர்ப்பு பிராணி போன்றது மிக நெருக்கமான பொழுதில் நமக்கு மிக நெருக்கமானவர் சொன்ன ஒரு சொல். கட்டி போட்டாலும் அச்சொல் நம்மை பார்த்து குரைத்து கொண்டே இருக்கும். அச்சொல் தாகம் தீரும் மட்டும் நம் கண்ணீரை ஒரு சொட்டு விடாமல் குடிக்கக்கூடியது, அல்லது மகிழ்ந்திருந்து கொண்டாடும் வரை உள்ளுக்குள்ளேயே குட்டி போட்ட நாய் போல உலவக்கூடியது. பெரும்பான்மை பெண்ணுலகு சொல் சூழ்ந்தது. சொல்லுக்குள் குதித்து சொல்லில் நீந்தி சொல் சொட்ட சொட்ட வெளியேறும் பெண்ணிடம் துவட்ட கொடுப்பதும் சொல்லே. சலனமின்றி மிதக்கும் இறகு என பிரியா பாஸ்கரன் குறிப்பிடுவது சொல்லாக கூட இருக்கலாம். ஓராயிரம் நெருப்பெரும்புகள் மொய்த்திருந்து தின்னுகின்றன மனதை. வலியால் துடிக்க துடிக்க ஆர்ப்பரித்து எழுகின்றன கொடிய நினைவுகள். அவற்றின் பிடியிலிருந்து லாவகமாக தப்பியோடி கண்டெடுக்கிறேன் நீ கொடுத்த சொற்களின் குடுவையை. திக்கொன்றாய் அவிழ்த்து கொட்டுகின்றேன் வழி நெடுக அன்பின் பிசுபிசுப்பு. இந்த உலகம் பெண்ணை நோக்கி சாக்கடை சொற்களை கொட்டி கவிழ்த்தால் கூட மீளவும் பெண் இந்த உலகிற்கு கையளிப்பது அன்பின் பிசுபிசுப்பைத்தான் என்பது மீறுதலுக்கு உட்பட்ட சொல்லென்பது தன் கை விளக்கமாறால் நீரூற்றி அலசப்படும் மலத்துக்கு சமம் என்பது போல் உள்ளது. சொல்வதையெல்லாம் சொல்லிவிட்டு அருகே வந்து அன்பொழுகச் சொல்லும் சொல்லில் அல்லது தீண்டலில் ஏற்கனவே பற்றிய தீ அவ்வளவு எளிதில் அணைந்து விடுமென எதிர்பார்ப்பது ஆகப்பெரிய கோழைத்தனம் இல்லையா என்பதை அன்றொரு நாள் நீயும் நானும் வேறாயென கசிய விட்ட அணுக்கச் சொற்களில் ஏதேனும் மீதமிருந்தால் சொல். உன் வார்த்தைகளுக்குத்தான் நன்றாக தெரியுமே இரவுக்குள் என்னை எப்படி ஒளித்து வைப்பதென்று. இனிக்க இனிக்க பேசுதலை சர்க்கரையாக பேசுதல் என்பர். பேசியே கவிழ்த்தல், எந்த இடத்தில் எந்த சொல்லை யாரிடம் பிரயோகித்தால் சரியாக எடுபடும் என கணித்து பேசுதல், எதுவும் பேசாமலே மௌனமாக பேசியே காரியம் சாதித்தல் என பேச்சின் அத்தனை வகைமைகளையும் அணுக்கச் சொல் என்ற ஒரே சொல்லின் மூலம் புலப்படுத்தியிருக்கிறார் கவிஞர். அனாவசியமாக இல்லாமல் அளந்து பேசுதல், மனதுக்கு மிக நெருக்கமாக உணரும்படி பேசுதல் என்கிற பொருளையும் அணுக்கம் வெளிப்படுத்துவது கொள்ளை அழகு. பெண் யாரையாவது எதற்காகவாவது எங்காவது சார்ந்துதான் இருக்கிறாள் என்கிற பெரும்பான்மை கருத்தாக்கம்தான் பரவலாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை அதுவல்ல என்பது இரு தரப்புக்குமே மிக தெளிவாக தெரிந்ததுதான். தனக்கான தரவுகளை பெண் அவளாகவேதான் திரட்டுகிறாள். தன் நிலையை தெளிவுபடுத்த அவள் முழுக்க முழுக்க தன்னை மட்டுமே நம்புகிறாள். மற்றவர்களின் பார்வைகள், செயல்கள், கண்ணோட்டத்தில் தான் எவ்வாறு தோற்றமளிக்கிறோம் என்பது பற்றி அவள் மிக பெரும் கவலைகள் கொள்வதில்லை. தன் முன்னெடுப்புகள், முன்மொழிவுகள் கருச்சிதைவு அல்லது கவனச்சிதைவுக்கு ஆளாவது குறித்து அவள் மேலதிக வருத்தம் கொள்வதற்கு பதில் அடுத்த கட்டம் நோக்கி நகர்வதில்தான் தன்னை முழுமையாக ஈடுபடுத்துகிறாள். தன் நகர்வுகள் எவ்வாறு புரிந்து கொள்ளப்படுகின்றன, தன்னை பற்றிய சிந்தனைகள் எவ்வாறு பகிரப்படுகின்றன, தன் ஒவ்வாமைகள் எவ்வாறு புறந்தள்ளப்படுகின்றன, தன் ஈர்ப்பும் இருப்பும் எவ்வாறு விளக்கி அல்லது விலக்கி வைக்கப்படுகின்றன என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவள் மிக கவனமாக கண்ணுற்று மிக கவனமாக அதை எதிர்கொள்ளவும் செய்கிறாள் என்பதைத்தான் ஓடிக்கொண்டே இருக்கிற நதி, போய்க்கொண்டே இருக்கிற மேகம், தினம் பூக்கிற மரம், பறந்து திரிகிற வண்ணத்து பூச்சி, குரல் எழும்பாமல் இசைக்கிற காற்று, வீடு முழுக்க வானம், வானம் நிறைய பறவைகள், அருகே மிக அருகே தொட்டுக்கொள்ளும் தூரத்தில் என்று இல்லாவிடினும் என் குரல் கேட்கிற தொலைவில் இது போதும், இவை போதும், வாழும்படிதான் இருக்கிறது வாழ்க்கை என்கிறார் வீடு முழுக்க வானத்தில் சே பிருந்தா. முதல் பத்தியில் பெண்ணின் சிறு உலகம், இரண்டாவது பத்தியில் சிறு உலகத்துக்குள் இயங்கும் அவளின் மீச்சிறு உலகம், பின் இதுதான் உன் உலகம் என பெண்ணுலகின் பல்வேறு கோணங்களை முன்னூற்று அறுபது டிகிரியும் சுற்றி வந்து பார்க்கும்படி காட்சிப்படுத்துகிறார். காதல் உணர்வு ஆண் பெண் வேறுபாடு காட்டியா மலர்கிறது. ஆனாலும் இன்னும் அவ்வளவு எளிதில் ஒரு ஆணை போல பெண்ணால் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்திவிட முடிகிறதா? எந்த ஒரு சிறு புள்ளி பெண்ணின் தயக்கத்திற்கான தொடக்க புள்ளியாக இருக்கிறது? திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பின் என்கிற நிலைப்பாடுகளில் காதல் உணர்வுக்கான பேதம் ஒழுக்கம் சார்ந்த ஒன்றாக பெண்ணுக்கு மட்டும் இன்னும் வரையறுக்கப்பட்ட ஒன்றாகவே வடிவமைக்கப்பட்டிருப்பதன் பின்னணி என்னவாக இருக்கக்கூடும் என்கிற கேள்விகளோடு வருடத்தின் கடைசி நாளது முன் தீர்மானிக்கப்பட்ட நிகழ்வு போல நீயும் நானும் ஒரே காரில் பயணிக்கிறோம். பத்து நிமிட பயண தூரம். பேசிக்கொள்ள எவ்வளவோ இருக்கிறது, எதுவும் இல்லை போல் இருக்கிறோம். அவ்வளவு அழகாக இருந்தாய். மனசிலிருந்து உன் சிரிப்பு அத்தனை நிஜமாயிருந்தது. கார்த்திகை தீபம் போல உன்னிலிருந்து தொற்றிக்கொண்ட பிரகாசம் வெளியெங்கும். இது காதல் இல்லை, காதல் அற்றும் இல்லை. ஏன் உன்னிடம் என்னை தெரிவிக்க ஆசைப்படுகிறேன்? நீ ஏன் எனக்கு இப்படி ஆனாய் என பிருந்தா கேட்பதில் அவ்வளவு நியாயம் இருக்கிறது. டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் நாளின் அலப்பறைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்றாகவா இருக்கிறது? அன்றைய தினத்தின் நள்ளிரவில் தனித்து விடப்பட்ட ஒரு பெண் ஒரு ஆணின் காரிலிருந்து இறங்கும் போது இந்த உலகம் அவளை வெகு இயல்பாக வரவேற்று தன் புத்தாண்டு கொண்டாட்டத்தை கழிக்குமா என்ன? எந்த ஒரு களங்கமுமின்றி அந்த கடைசி நிமிடத்தில் பார்வையை அகற்ற முடியாமல், அவன் மீதான காதலை ஒளிவு மறைவின்றி எளிதாக வெளிப்படுத்த முடியாமல் பெண்ணை தடுப்பது எது என கேட்கிறார் பிருந்தா. பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை மீண்டும் நாளை கேட்போம் அன்பர்களே.